ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இது talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து பெல்லி என்கிற தொப்பை. என்னங்க டாக்டர் தொப்பையை பற்றி இவ்வளவு பெருசாக பேசுகிறீங்கன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு தொப்பைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா? இன்றைக்கி நம்ம அது எதனால் வருது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுனால தாங்க இது வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இன்றைக்கி வந்து கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும் இன்றைக்கி வந்து கூடுதலாக இருக்குது. இன்றைக்கி வந்து புரோட்டீன் என்ற சத்தை நமக்கு வந்து கம்மியாக தான் பாடிக்குள்ளே வந்து போகுது. அப்போ இந்த கார்போஹைட்ரேட் ஃபேட் இந்த ரெண்டும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அளவுக்கு அதிகமாக தான் உள்ளே போயிட்டுருக்கு இல்லையா? அப்படி போகும்போது அடி வயிற்றுல வந்து அது வந்து ஸ்டோர் ஆயிரும். அப்படி ஸ்டோர் ஆகும்போது அது வந்து தொப்பையா, அதை வந்து இங்கிலீஷில் பெல்லின்னு சொல்லுவோம். அப்படி வந்து ஃபார்மேஷன் ஆகுது. அப்படி இது ஃபார்மேஷன் ஆகும்போது என்ன ஆகுதுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பின்னாடி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஒன்று வந்து இது வந்து காஸ்மெட்டிக்கல் வந்து பர்பஸாகவும் பார்க்குறதுக்கு வந்து தொப்பை உள்ளவங்களை எல்லாரும் பார்க்கும்போது வந்து கேலி கிண்டல் இதெல்லாம் செய்வாங்க இல்லையா? அது போக நமக்கு வந்து ஒரு மெடிக்கல் ரீதியாகவும் அதனால பாதிப்புகளும் உண்டு. ஒவ்வொரு நாள் பட இருந்து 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 அந்த ஃபேட் வந்து நம்ம இது பாடியில் உள்ள அந்த ஹார்ட்டு பிரைன் அங்கெல்லாம் போய், நான் வந்து ஏற்கனவே முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து சொன்ன மாதிரி இப்போ வந்து ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி பல விஷயங்கள் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் உள்ளது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா தொப்பையை வந்து கம்மி பண்ணணும். இப்போ தொப்பையை கம்மி பண்ணதுக்கு என்னங்க டாக்டர் பண்ணலாம் மெயினாக அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. தொப்பையை கம்மி பண்ணணும்னா எக்ஸசைஸ்னு எல்லாரும் வந்து அட்வைஸ் வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஆனால் எக்ஸசைஸ் மட்டும் வந்து பண்ணால் தொப்பை கம்மி ஆகாது. Good diet. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாப்பிட்ற சாப்பாட்டை கம்மி பண்ணுறதே ஒரு வந்து டயட்டுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. சாப்பிட்ற சாப்பாடை கம்மி பண்ணுறது வந்து டயட்டு கிடையாது. சாப்பிட்ற சாப்பாடை மாற்றுறது, அதுக்கு பிறகு தான் ரியல் டயட். ஓகேவா? அதாவது வந்து ஃப்ரெண்டில் இது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நடிகர் பற்றி இது வந்து சொல்லி அஜித்குமார் அவரை பற்றி இது பேசியிருப்பேன். அவர் அஜித்குமாரோட ஸ்டில் ஏன் போட்டேன்னா, அவர் எப்படி இருந்தவர் இப்படி வந்து ஆயிருக்காரு. ஏன்னா ஒரு காலத்தில் அஜித்குமார் வந்து அதாவது என்ன சொல்கிறதுங்க, அவருக்கு தொப்பை இருக்கு தொப்பை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் கடினமான ஒரு எக்ஸசைஸ் பண்ணி, இத்தனைக்கும் அவருக்கு ஸ்பைன் பிரச்சனை உண்டு, அடிக்கடி வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பைன் பிரச்சனை உண்டு. அதையும் மீறி எக்ஸசைஸ் பண்ணி பாடியை ஃபிட்டாக இது வந்து கொண்டு வந்தார். ஓகேவா? இப்பவும் கொண்டு இது வந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு சினிமாக்கும் ஏற்றபடி வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ கூட ஏதோ ஒரு ரீசெண்டாக ஒரு படத்தில் வந்து லீனாட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அவரே பண்ணும்போது, அதாவது அவரே பண்ணும்போதுன்னா இவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பைன் ஃப்ராக்சர்ஸ் ஆகி இவ்வளோ விஷயங்கள் இருந்து அவரே பண்ணும்போது நார்மலாக இருக்கக்கூடிய வந்து நீங்கள் ஏன் இது வந்து வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது?
ஆனால் நான் ஏற்கனவே ஒன்று சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் மட்டும் வந்து பத்தாது, ஃபுட் ஹேபிட் அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அப்போ தான் எல்லாம் முடியும். ஓகேவா? இப்போ வந்து எக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கில் வந்து ஒயிட்டில் இருக்குது. இப்போ வந்து சிலவங்க எக்கை ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு மஞ்சள் கரில் வந்து ஃபேட்டு தான் கூடுதலாக இருக்குது. ஸோ எக்கில் வந்து ஒயிட்டு, இது வந்து ஃபிஷ்ஷு வந்து ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. ஏன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அதில் உள்ள ஆயில் கொழுப்பாயிரும். அதனால் வந்து அது வந்து ஒரு இது குழம்பு மாதிரி வச்சு அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃப்ரூட்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஐட்டங்கள். ஏன்னா ஃப்ரூட்ஸை சாப்பிடலாம். இப்போ வந்து ஆப்பிள்லாம் வந்து சாப்பிட்டீங்கன்னா இது உங்களுக்கு இது வந்து வயிறு நிறையும் இல்லையா. இப்போ எல்லாரும் கேட்கலாம், இப்போ மாதிரி வந்து டயட்டு சாப்பிட்றதால எங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஸ்டொமக் வந்து ஃபில் ஆக மாட்டேங்குது. இப்போ இந்த கார்போஹைட்ரேட் ஃபேட் பொருட்கள் சாப்பிடும்போது ஸ்டொமக் வந்து ஈஸியாக வந்து ஃபில்லிங் இது ஆயிருது. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற அந்த டயட்னால ஃபில் ஆக மாட்டான். அப்படி இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இது வந்து இருக்கும். அப்புறம் இது பழகிரும் உங்களுக்கு. ஏன்னா இந்த ஸ்டொமக்கு வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வந்து லார்ஜ் குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ஸ்டொமக்கு அதுக்கு ஏற்றபடி இருக்குங்க குடல்லாம். ஸோ அதுக்கு ஏற்றபடி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் இந்த ஃபுட்டுகளை கொஞ்சம் எடுத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது வேணால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ப்ரோட்டீன் டயட்டோ இல்லைன்னா வந்து விட்டமின் டயட்டோ அப்பப்போ இது வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்லது, இது பாடிக்கும் நல்லது. இது வந்து தொப்பையும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஹேண்ட்ஸமாக இருப்பீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இது வந்து ப்ரோட்டீன். அப்போ இந்த ப்ரோட்டீன் டயட் வந்து நான்வெஜ் வந்து சொன்னீங்க டாக்டர், ஆமாம் நான் வந்து ஒரு இது வந்து வெஜ்ஜு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறது வந்து எனக்கு புரியுதுங்க. இப்போ வெஜ்ஜில் ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நட்ஸு, கொண்டைக்கடலை மாதிரியான இது இருக்குல்ல, தானியங்கள், அதில் ஸ்நாக்ஸ் மாதிரி இது வந்து சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து தானியங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து தானியங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வந்து ஈவினிங் வேலையில் அந்த லேஸு இது இது பிங்கோலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த இது வந்து தானியங்களை என்ன பண்ணிக்கலாம், அதில் வந்து சுகர் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் சுகர் நல்லதில்லை தான், இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சம் லைட்டாக இது சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒன்றும் டேஸ்ட் இல்லைன்னு கிடையாது. அதே மாதிரி வந்து கூழ் ஐட்டங்கள், இப்போ அந்த கூழ் வந்து நல்லா இருக்குங்க. கூழுக்கு வந்து ஒரு சைடிஷ் வச்சு வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள் இது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட் வந்து மாற்றணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோட்டீனும் இது விட்டமின்ஸ் மினரல்ஸ் கூடுதலாக கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் பாடிக்கு வேறு எந்த ஒரு நோய்கள் இது வந்து வராது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும் வந்து கம்மியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த ப்ரோட்டீன் விட்டமின்ஸ் மினரல் சத்துக்கள் வந்து கூடுதலாக சாப்பிடணும். ஓகேவா? இதில் உங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க. ஒன்று வந்து பெல்லிக்காக மட்டும் நான் சொல்லலை, இப்போ வயிறு வந்து போடுது அதுக்காக மட்டும்னு சொல்ல, உடலுக்கும் நல்லது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கால்சியம் இது மெக்னீசியம் அந்த சத்துக்கள் இன்னைக்கு கம்மினால பல இது வியாதிகள் வருது இல்லையா. அப்போ அந்த வியாதிகள் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து சத்துக்கள் வந்து தேவை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கார்போஹைட்ரேட் ஃபேட்டை கூடுதலாக வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மாதிரி ஃபுட்டு வந்து சாப்பிடலை. அதனால ஒரு மெக்னீசியம் புரோட்டீன் எதுவுமே நம்ம பாடிக்கு இல்லை. அதனால நீங்கள் இது ஃபுல் டயட்டை மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெல்லிக்காக நீங்கள் பண்ணுற இந்த விஷயமானது உங்கள் பாடி ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல இது வந்து குட் டயட். இப்போ நான் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய இன்னொரு வீடியோவில் என்னென்ன ஃபுட்டில் என்னென்ன வந்து சத்துக்கள் இருக்குது, அது எப்படி எப்படி வந்து சாப்பிடணுங்கிறத இன்னொரு இது வீடியோவில் உங்களுக்கு நான் க்ளீனாக சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் என்னோட சேனலை யாரும் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் சொல்கிற விஷயங்கள் வந்து சிம்பிள் டிப்ஸ், எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணால் இது வந்து எப்படிங்க பத்தாது இல்லை? உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணணும், உங்கள் இது ரிலேட்டிவ் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணணும்.